ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஜூஸர் முன்னாடியே வந்து நான் ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன். இதில் வந்து நிறையா விஷயங்கள் கொடுத்துருந்தாங்க. ஜூஸரு, அது இல்லாமல் வந்து காய் கட் பண்ணுறது, அப்புறம் 6 கிளாஸு, அப்புறம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கிளாஸ் வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டியாக ரொம்பவே இந்த ஜூஸர் வந்து ரொம்ப குவாலிட்டியாக சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. அதோட ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம உடனே வந்து நம்ம ஜூஸ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து மாதுளம்பழம் ஜூஸ் தான் போட போகிறேன். இதில் வந்து மாதுளம்பழத்தை ஃபஸ்ட் நான் உரித்து வச்சுட்டு அந்த விதையெல்லாம் வந்து மேலே ஒரு கிளாஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே போட்டு பின்னாடி வந்து ஒரு சுற்றுற மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நம்ம சுற்றினோம்னா அது வந்து அப்படியே மூவ் ஆகி அந்த பக்கத்தில் சல்லடை மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கட்டாகி அப்படியே ஜூஸ் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடுது. அதோடைய சக்கை வந்து வெளியில் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். ஜூஸ் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருது. நம்ம வாஷ் பண்ணுறதும் ஈஸி. நம்ம அப்படியே கழட்டி நம்ம வாஷ் பண்ணிட்டு திருப்ப அதே மாதிரி செட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.